ஒரே நாள் வண்ணத்து பூச்சி. ஒரு நாள் வண்ணத்து பூச்சி ஒரு பெரினியல் கிரான்பெர்ரி பழத்தின் மீது அமர்ந்து அவள் காணக்கூடிய எல்லாவற்றையும் கண்டு ஆச்சரியப்பட ஆரம்பித்தாள். ஆ, என்ன ஒரு கனிவான மற்றும் அழகான சூரியன்! பனித்துளி, அதற்கு எந்த ரத்தின கற்களும் ஈடாகாது. என்ன ஒரு பசுமையான புல்வெளி! என்ன ஒரு நீல வானம்! மேலும் காற்று, அதை விவரிக்க எனக்கு வார்த்தைகளே இல்லை. என்னால் சொல்ல முடிந்தது எல்லாம், எல்லாவற்றிற்கும் கடவுளுக்கு நன்றி. நான் இத்தனை வருடங்கள் வாழ்ந்து வருகிறேன், இதை எதையுமே நான் கவனிக்கவில்லை என்று கிரான்பெர்ரி நினைத்து உரக்கச் சொன்னது. பரவாயில்லை, நாளைக்கு இதற்கெல்லாம் நீ பழகிவிடுவாய். எனக்கு நாளை வராது என்று வருத்தத்துடன் பதிலளித்த வண்ணத்து பூச்சி தன் கண்களை என்றென்றும் மூடிக்கொண்டது. அந்த கிரான்பெர்ரி தனக்குள்ளேயே வெட்கத்துடன் ஒப்புக்கொண்டது. கிட்டத்தட்ட நூறு வருடங்களில் இந்த வண்ணத்து பூச்சி தன் வாழ்க்கையின் ஒரே நாளில் பார்க்க முடிந்த அனைத்தையும், மிக முக்கியமாக ரசிக்க முடிந்த அனைத்தையும் தான் பார்க்கவில்லை. நீதி: உங்களிடம் இப்போது இருப்பதைக் கொண்டு திருப்தியாக இருங்கள், நன்றியுடன் இருங்கள் மற்றும் மதிப்புடன் இருங்கள். இருக்கும். இது போன்ற கதைகளுக்கு Kadhaigal Arambam சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.